Hi friends, good morning. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். ஸோ இன்றைக்கி என்ன வீடியோங்கிற பார்க்கறதுக்கு முன்னாடி நேற்றுக்கான ஒரு கமெண்ட்ஸு, எனக்கு வந்து பிடிச்ச கமெண்ட்ஸு இல்லைன்னா முக்கியமான கமெண்ட்ஸ் இருந்தால் நான் பதில் சொல்லிவிடுவேன். வீடியோவில் பதில் சொல்லணும்னு எனக்கு ஒரு ஆசை. அது மாதிரி ஒரு பிரதர் கேட்டிருந்தாங்க, மூர்த்தின்னு நினைக்கிறேன், மூர்த்தி பிரதர் கேட்டிருந்தாங்க, பீகாரில் வந்து மஞ்சள் தாலி கட்டுறா கயிறில் போட்டுருக்காங்களா, மஞ்சள் தாலி போடுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. இங்கே யாருமே மஞ்சள் தாலி போட மாட்டாங்க. இந்த பீகாரை பொறுத்த வரையும் இந்த இதுதான் பார்த்தோம்னா சங்கு வளையல், இதுதான் வந்து அவங்களுக்கு தாலி. அப்புறம் இந்த குங்குமம், இதுதான் ரொம்ப முக்கியம். குங்குமம் பொட்டு ரொம்ப முக்கியம்னு பார்த்தீங்கன்னா இந்த சங்கு வளையலும் அந்த குங்குமம், நெத்தி குங்குமம், அந்த ரெண்டும் தான் ரொம்ப முக்கியம். இதுதான் அவங்க கல்யாணம் ஆனதுக்கான ஒரு அறிகுறி. இப்போ நான் எதுக்கு இங்கே வந்து மஞ்சள் கயிறு போட்டிருக்கேன்னா, எனக்கு தமிழ்நாட்டிலே கல்யாணம் ஆனிச்சு. இங்கே உள்ளவங்கெல்லாம் வந்து இங்கே நிறைய பேர் வந்து இங்கே உள்ள ஆம்பளைங்க எல்லாருமே அங்கே வந்து, அப்புறம் நம்ம ஊர் ஜனங்களும் நம்ம ஊர் தமிழ்நாட்டு மக்களும் வந்து என்னை வந்து கல்யாணம் பண்ணி வச்சாங்க. எல்லாம் சேர்ந்து கல்யாணம் பண்ணனால 8 வருஷத்துக்கு அப்புறம் எங்களுக்கு கல்யாணம் நடந்துச்சு. லவ் பண்ணி 8 வருஷத்துக்கு அப்புறம் எங்களுக்கு கல்யாணம் நடந்துச்சு. அதனால் எனக்கு ரொம்ப இது எப்படி சொல்கிறது, ஒரு எமோஷ்னலாக ஒரு எப்படி சொல்கிறது, ரொம்ப சென்டிமெண்ட்டான ஒரு இது எனக்கு. அதனால் நான் வந்து எப்போதுமே கழட்ட மாட்டேன். அதே மாதிரி இங்கே வந்த பிறகும் எனக்கு இங்கே இது வந்து ஊரறிய வந்து இந்த வளையல் போட்டு விட்டாங்க, இந்த குங்குமம் வச்சு விட்டாங்க. மறுபடியும் இங்கேயும் வந்து தனியாக கல்யாணம் நடந்துச்சு. அதனால் எனக்கு இதுவும் ரெண்டுமே ஸ்பெஷல் தான். இங்கேருந்து தமிழ்நாட்டுக்கு போனாலும் இதுங்களை கழட்ட மாட்டேன். அதே மாதிரி தமிழ்நாட்டிலேருந்து இங்கே வந்தாலும் இந்த கயிறை கழட்ட மாட்டேன். ஆனால் பீகாரில் உள்ளவங்க எல்லாம் கேட்பாங்க, என்ன இது மாட்டு கயிறு கட்டுற மாதிரி கட்டி வச்சிருக்கு, இதெல்லாம் கட்டக்கூடாது, நீ சின்னதாக இந்த மாதிரி இந்த கருப்பு மணி போட்டுக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. நான் கழட்டவே இல்லை. எவ்வளோ பேர் சொல்லியிருக்காங்க, அவங்களும் சொல்லி சொல்லி அலுத்து போயிட்டாங்க. நான் கழட்டினதே கிடையாது இது வரைக்கும். அதனால் எனக்கு ரொம்ப எனக்கு பிடிக்காது அந்த மாதிரி கழட்டு அப்படி இப்படின்னு சொன்னால் பிடிக்காது. நான் சொன்னேன், உங்களுக்கு இது எவ்வளோ முக்கியமோ அது மாதிரி எனக்கும் இது முக்கியம், நான் இதை கழட்ட மாட்டேன்னு சொல்லிடுவேன். ஸோ இதுதான். இப்போ இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்க்கலான்னா, ஒரு குழந்தை பிறந்திருக்கு. யாருக்குன்னா என் தம்பி பொண்டாட்டி. தம்பி பொண்டாட்டினா என்னோடய தத்து அம்மா அப்பான்னு சொல்லுவோம்ல, என்னோடய தத்து அம்மா அப்பா பையனோட பொண்ணு, பையனுக்கு பொண்ணு பிறந்திருக்கு. அதாவது என் தம்பி தத்து தம்பிக்கு குழந்த பிறந்திருக்கு, பெண் குழந்த பிறந்திருக்கு. அதுக்காண்டி வீடு பக்கம் கொஞ்சம் தூரம் போய் ஆட்டோவில் போய் ஒரு ட்ரெஸ்ஸு எடுத்து வந்து வச்சுருக்கேன். ட்ரெஸ்ஸுனால் வந்து அது வந்து ரொம்ப சின்ன கடைங்க அதெல்லாம். அங்கே வந்து நல்லா கிராண்டாலாம் இருக்காது, சிம்பிளாக ஒரு சட்டை மாதிரி எடுத்து வந்து வச்சுருக்கேன். ஸோ அதை வந்து போட்டுட்டு நீங்கள் பார்த்துட்டு வரலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ட்ரெஸ்ஸை வந்து காமிச்சிடுறேன்.
ரொம்ப சின்ன கடை, அவ்வளோவா ஒன்றும் இல்லை. ரெண்டே ஐட்டம் தான் காமிச்சாங்க. நான் ரெண்டு இதில் ரொம்ப கம்மியான விலையில ரெண்டு இது காமிச்சாங்க. நான் சொன்ன ரேட்டு இருந்தாலும் பரவாயில்ல, அந்த பாக்ஸ் ஐட்டம்லாம் இருந்தாலும் அதெல்லாம் இல்லைம்மா இங்கே அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது ரொம்ப சின்ன கடை, அதெல்லாம் கிடைக்காதுன்ட்டாங்க. சரி இருந்தாலும் ஓகே, ஏதோ கிடைக்கிறதுனாலும் கொடுங்க. இங்கே ஏதோ ஒரு அத்தை, நான் அத்தை வேணும், இப்போ நான் போய் பார்க்க போகிறேன். அத்தைனா இந்த ஊரில் பிசிம்பாங்க. நான் பிசி வேணுமா அங்கே போய் பார்க்க போகிறேன்னா சும்மா போக முடியும். எல்லாத்துக்குமே வாங்கி கொடுத்துருக்கேன். அவங்க வீட்டில் வந்து இன்னொரு ஏற்கனவே 2 குழந்த பிறந்துச்சு, எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துருக்கேன். மூத்த மருமகளுக்கு இது வந்து ரெண்டாவது மருமக. ரெண்டாவது மருமகளுக்கு மொதல் குழந்த பிறக்கக்குள்ள நான் இங்கே இல்லை, அதனால் எடுத்து கொடுக்கல. ஸோ இந்த பேபிக்குனாலும் எடுத்து கொடுக்கலன்னா எதுவும் வருத்தப்படுவாங்க இல்லையா, அதனால் எடுத்து வந்திருக்கேன். அதை விட முக்கியம் என்னென்னா, இந்த ஊரில் வந்து மலம் பைத்திச்சா பைத்திச்சாச்சா. ஆனால் இந்த ஊரில் வந்து குழந்த பிறந்தா போய் பார்க்கணுங்கிற அவசியமும் கிடையாது. அதே மாதிரி போய் ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணுங்கிற அவசியமும் கிடையாது. எப்போ எப்பாச்சும் வெளில வந்தால் பார்த்துக்கலாம், இல்லைன்னா எப்பாச்சும் அவங்க வீட்டுக்கு அவசியம் இருந்தால் போனால் பார்த்துக்கலாம், அவ்வளோதான். நான் அப்படி இருக்க முடியாது. எனக்கு ஏதாச்சும் குழந்த பிறந்தாங்க இல்லை மாசமாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஏதாச்சும் வாங்கி கொடுக்குறது, ஹார்லிக்ஸோ இல்லை பழமோ இது மாதிரி வாங்கி கொடுக்க, நம்ம ஊர்லலாம் என்ன வழக்கம் இருக்குமோ அதெல்லாம் நான் செஞ்சுட்டு தான் இருக்கேன் இங்கே. அது மாதிரி குழந்த பிறந்தா போய் அவங்கள பார்க்குறது, அவங்களுக்கு பணம் வச்சு கொடுக்குறது, ட்ரெஸ் வாங்கி கொடுக்குறது, அதெல்லாமே பார்ப்பேன். குழந்த பிறந்து என்னோட 12 நாள் ஆயிடுச்சு, 11 நாளாக நினைக்கிறேன். நான் போகலை. ஏன்னா தீட்டு இருக்க போல் வந்து மாசமாக இருக்கவங்களும் மாசமாக இருக்கவங்களும் பார்த்துக்க கூடாதான். குழந்த பிறந்தவங்களும் மாசமாக இருக்கவங்களும் பார்க்கக்கூடாது. இப்போ வந்து தொப்புள் கொடி விழுந்துருச்சு, அவங்க தீட்டு வந்து சுத்தமாகிடுச்சு. இப்போ என்ன போய் பார்க்கலான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இன்றைக்கி தான் போய் பார்க்க போகிறேன். மொதல் ட்ரெஸ்ஸை பாருங்கள், நினைக்காதீங்க, இதுதான் இருந்துச்சு, வேறு வழி இல்லை. க்யூட், ரொம்ப சின்னதாக அழகாக இருக்குது பாருங்கள். சின்ன பிள்ளை தானே, இந்த ஒரு மாதம் போட்டுக்க முடியும். இப்போ நான் போனோன்னே போய் போட்டு விட்ருவேன் அவளுக்கு. அப்படிங்கிற கோல எவ்வளோ பெருசாக இருக்கும், அவ்வளோ தானே இருக்கும். பேண்ட்டை பாருங்கள், அழகாக இருக்குல்ல. இது 80 ரூபான்னு நினைக்கிறேன். இது 80 ரூபா, இது 50 ரூபான்னு நினைக்கிறேன். மொத்தம் 130 என்னமோ சொன்னாங்க. நான் 100 ரூபா கொடுத்தேன், ரெண்டுத்துக்கும் சேர்த்து 100 ரூபா கொடுத்தேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் வீடியோவில். இப்போ அவங்க வீட்டுக்கு போய் பார்ப்போம். அவங்க வீடியோ எடுக்க முடியுமான்னு தெரியல. சில பேர் வந்து வீடியோ எடுத்தால் வெக்கப்படுறாங்க, சில பேருக்கு பிடிக்காது. நம்ம எதுக்கு அதை இது பண்ணிட்டு, யார் வந்து என்கிட்ட வந்து சொல்கிறாங்களோ வா வீடியோ எடுப்போம்னு சொல்கிறாங்களோ அவங்கள எடுப்பேன். சில பேர் எனக்கு வீடியோ எடுத்தாலே இந்த ஒதுங்கி போகிறாங்க, இல்லை மூடிக்கிட்டு போகிறாங்க பார்த்தியா முகத்தை, அவங்கள வந்து நான் கட்டாயப்படுத்தி எடுக்க மாட்டேன். ஏன்னா இந்த ஊர் பழக்க வழக்கம் அப்படி. அப்படி எடுக்க விட்டா எடுக்கிறேன், அப்படி இல்லைன்னா எடுக்க முடியாது. ட்ரெஸ்ஸை மட்டும் போட்டுட்டு வந்துடுவேன். பேபியை முடிஞ்சால் எடுக்கிறேன். வாங்க போய் பார்ப்போம் என்ன நடக்குது. ஒருத்தர் சொல்லிட்டா போகக்கூடாதுன்னு. என் ஓப்படியா சின்னவ என்ன சொன்னான்னா, மாசமாக இருக்கவங்க வந்து அந்த குழந்தை பிறந்தவங்கள பார்க்கக்கூடாது அப்படின்னு. அவங்க ஏற்கனவே சுத்தமாகிட்டாங்க, இப்பயும் போய் பார்க்கக்கூடாதுங்கிறாங்க, என்னன்னு தெரியல. பார்ப்போம்.
எனக்கு தெரிஞ்சு இங்கே குழந்த பிறந்தவங்களுக்கு, எனக்கு சொந்தக்காரவங்க எல்லாத்துக்குமே நான் ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருக்கேன். தேவை பார்க்க வந்தாலும் சரி, பார்க்க வரலனாலும் சரி, என்னோட தான். நான் ஒரு மூத்த, இந்த குடும்பத்துக்கு நான் ஒரு மூத்த மருமகளாக ஒரு பொண்ணாக என்ன செய்யணுமோ அதை எல்லாமே செஞ்சுருக்கேன். தமிழ்நாடை மிஸ் பண்ணிட்டேன். அங்கே நிறையா பேருக்கு நல்லா செய்ய முடியல. ஆனால் இங்கே வந்து எப்படி இருக்கணுமோ அந்த அளவுக்கு எல்லா விஷயத்துலையும் நான் கரெக்டாக இருக்கேன். நான் மாமா செய்ய மறந்துட்டாலும் நான் கேட்டு வாங்கி, இல்லை செஞ்சு தான் ஆகணும், இது முறை அப்படின்னு சொல்லிட்டு நான் செய்கிறேன் நம்ம ஊர் முறைப்படி. இங்கெல்லாம் வெறும் மூங்கி காடு தான் பாருங்கள். நல்ல லாபம். ஒரு மூங்கி மரம் வந்து 120 என்னன்னு தெரியல. சும்மா தானே இது, சும்மா போகிற வழி, சும்மா இருக்க இடம்லாம் அவங்கவுங்க போட்டு வச்சுருக்காங்க. இது வெறும் மூங்கி மரம் தான் இங்கெல்லாம். இந்த ஊரில் பிளாக்கா, மாம்பழம், அப்புறம் நவாப்பழம், இதுக்கெல்லாம் பஞ்சமே இல்லை. செம்மையாக சாப்பிட்லாம் இங்கெல்லாம். காசு கொடுத்து வாங்கணும்னு அவசியம் இல்லை, நிறையா இருக்கும் பாருங்க. இது ஃபுல்லாக பலாப்பழம் இருக்குது. அது வந்து மாமரம் ஓஞ்சிடுச்சு. இதுவும் பலாப்பழம். இதெல்லாம் சும்மா அங்கனக்கு அங்கன தோப்பு தோப்பாக போட்டு வச்சுருக்காங்க. இது வரைக்கும் பறிக்க அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் எடுத்து யாரும் இதை பறிக்கவும் இல்லை பாருங்க. பழைய மரம். எதுவுமே நம்ம எதுவும் காசு கொடுத்து வாங்கி சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. எல்லாமே இயற்கையாகவே நமக்கு கிடைக்கும். ஸோ அது அந்த இதில் வந்து நான் ரொம்ப லக்கி தான். நிறைய சாப்பிடுவேன் நான். நேச்சராக நிறையா சாப்பிடுவேன்.
তুই কিছু ফুটুলেছে?
বলো যে শুয়ে আছে
लाफिराङ ड, गोरो लोक ड।
पिसी।
ए, दे, दे, देखना, देखना, देखना।
पिसी गे, हाय को, हाय। हाय को। आइयो मा देखि। हेर नि हो कि हो। गोरो चुक चुक छ। வந்து சாப்பிட சொன்னாங்க. சாப்பிடல. நான் ஏற்கனவே வீட்டில் சாப்பிட்டு வந்ததுனால வேணான்னு சொல்லிட்டேன். வேணாமான்னா அதுக்காண்டி வந்து குழம்பு வந்து கொடுத்துட்ருக்காங்க. குழம்புனா இது இல்லை, இது வந்து சணல் பயிர் இருக்குங்களா, அதோட ரசம். சணல் பயிரோட ரசம். ஸோ அதை போய் தான் எனக்கு பிடிக்கும். இது வந்து கொஞ்சம் புளிப்பாக இருக்கும். லெமன் ஊற்றிருப்பாங்க, இல்லைன்னா மாங்காய் ஊற்றி போட்டிருப்பாங்க. அதனால் கொஞ்சம் புளிப்பாக இருக்கும், பிடிக்கும். எனக்கு பிடிக்கும்னு தெரிஞ்சு மாமா அந்த அம்மா சாப்பிட்லனாலும் பரவாயில்ல, நீ எடுத்துகிட்டு போன்னு சொல்லி கொடுத்து விட்டுச்சு. வீட்டில் போய் சாப்பிடுவோம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you. Subscribe பண்ணுங்க.